ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம வந்து எங்கே இருக்கோம்னா கரூர் மாரியம்மன் திருவிழா மூன்றாம் நாள் கம்பம் ஆற்றில் விடுதல் வான வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். நம்ம வான வேடிக்கை பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த வருஷம் வந்து அதிகமான வானங்கள் வான வேடிக்கை கொண்டாடப்படுதுங்க. அதிகமான பட்டாசு வெடித்தாங்க. சூப்பராக இருக்குது. உங்களுக்காக நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம், பாருங்கள். அவ்வளோ மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் இங்கே இருந்தாங்க. பல லட்சக்கணக்கான மக்கள். சூப்பராக இருந்தது பாருங்கள். ஒவ்வொரு வான வேடிக்கையும் அவ்வளோ சிறப்பாக இருந்ததுங்க.
எங்க போறது? இரு, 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 இரு.
அங்கிட்டு போயிட்டோம்னா அங்கிட்டு சுத்தி தான் வரணும். அண்ணாச்சி ஊருக்கு போய் வரணும். திருப்பி இதுலயே வந்தாங்க.
ஏ இருப்பா, வர்றேன். செப்பல்லாம் போடணும்ல. ஆ.
தண்ணி துணுங்களா இருக்கும். இந்த பாரு, அங்கே போறாங்க பாரு.
பாலக்கட்டை போட்டிருக்காங்க, அதுல போலாம். அதுல போலாம் பாலக்கட்டையில.
ஏ அங்கனதான் ஈஸியா
இதுலயே தாண்டுங்க போயிடலாம். இதுலயே தாண்டுனா போயிடலாம்.
வாங்க, பயப்படாம வாங்க.
ஏ போங்க, அதுக்குள்ள வரல.
வா திவ்யா,
அதான் இதுலதான் போறாங்க பக்கம்.
வா வா.